Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை புதுச்சேரி கவர்னர் Tamilisai பார்வையிட்டார்.
மாநில அரசு இந்த சூழ்நிலையை இன்னும் எச்சரிக்கையுடன் கையாண்டிருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் முன்னேற்பாடு நடவடிக்கைகளையும் சரியாக எடுத்திருக்க வேண்டும். 16ஆம் தேதியே மழை ஆரம்பித்து விட்டது. இதுல வானிலை மையத்தை குறை சொல்கிறார்கள். சென்னையில ஒரு அனுபவம் இருக்கிறது. சென்னை அனுபவத்தை வைத்தாவது இப்பொழுது எல்லா இடங்களிலும் சொல்வதை விட அதிகமாக மழை பெய்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். குஜராத்ல புயல் மழை வருகிறது என்றவுடன் ஏறக்குறைய 1 லட்சம் பேர் தாழ்வான பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். ஒடிசால ஃபைனி புயல் வரும் பொழுது 10 லட்சம் பேர், 1 மில்லியன் பேரை அப்புறப்படுத்தி zero casualty Orissa model of disaster management என்று அறிவித்தார்கள். ஆனா இங்கே உள்ள திராவிட மாடல் திண்டாடும் மாடலாக மாறி போய்விட்டது. நான் நேரடியாகவே முதலமைச்சரிடம் கேட்கிறேன், 18ஆம் தேதி இங்கே மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கும் பொழுது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை முதல்வர் சந்திக்க வேண்டுமா, இல்லை என்றால் மக்களோடு முதல்வர் என்று கோயம்புத்தூரில் நிகழ்ச்சி நடத்த வேண்டுமா? அதற்கு அடுத்த நாளும் வரல, கூட்டணி கட்சிக்காக சென்று விட்டார். பிரதமரை பாக்குறதுக்காக தான் நான் டெல்லி போனேன் அப்படின்றாங்க. அப்ப கூட்டணி கட்சி நிகழ்ச்சியில கலந்துக்காம போனீங்களா? இல்லைன்னா இங்க வந்துட்டு கூட நைட்டு 10:30 மணிக்குன்னா 6 மணிக்கு மேல கூட போயிருக்கலாமே டெல்லிக்கு, காலையில ஏன் போனீங்க? ஆக எல்லாமே விளம்பரம். இன்னொன்று, மறுபடியும் மறுபடியும் இந்த ஆட்சியை சார்ந்தவர்கள் ஒன்று சொல்கிறார்கள், மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். தென் பகுதிகளில் தென் மாவட்டங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இந்த தமிழக அரசு நடத்துகிறது. ஏனென்றால் 18ஆம் தேதி 17ஆம் தேதி மாலை 4 மணி நேரத்திற்குள் எல்லோரையும் அப்புறப்படுத்துங்கள் என்று கலெக்டர் தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார். நான் இப்ப கேட்டேன், எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், எப்படி சாப்பாடு போடுறதுன்னு பின்னால பாத்துக்கலாம், எல்லாரையும் அப்புறப்படுத்துங்கன்னா எங்க அப்புறப்படுத்துவீங்க, என்ன ஏற்பாடு? டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு 4-5 நாளாக எச்சரிக்கை வரும்போது என்ன கூட்டம் நடத்தினீர்கள்? இங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் தனது அண்ணனான முதலமைச்சரை கட்டாயப்படுத்தி இங்க வர வைத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? வந்ததுக்கு அப்புறம் நான் அவங்க கூட நிக்கிறேன்றதை விட வருவதற்கு முன்னால் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டீர்கள் என்பதுதான் எனது கேள்வி. எவ்வளவு மணி நேரம் இந்த மாவட்டங்களில் செலவழித்தார், எவ்வளவு இடங்களுக்கு சென்றிருக்கிறார்?
ஆக முதலமைச்சர் ஒரு நேரம் வந்து ஒரு இடத்துல இருந்து நிவாரணப் பொருட்களை கொடுப்பது முதலமைச்சரின் வேலை இல்ல. முதலமைச்சர் அவர்கள் இங்க எத்தனை மணி நேரம் செலவழித்தார் என்று மக்களிடம் நான் கேட்கிறேன். என்னைக்கு வந்தாரு, எவ்வளவு நேரம் இங்க செலவழித்தாரு? பாதிக்கப்பட்ட இடங்கள் ஏதோ ஒன்று இரண்டு இல்ல, மேப் வச்சு எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டதோ அந்த இடங்களுக்கெல்லாம் இன்னைக்கு முழுவதுமாக நிவாரணம் மட்டும் இல்ல, நிவாரணம் மட்டும் போதாது, அவங்க வாழ்வாதாரத்திற்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் பாதிக்க வேண்டும். அதனால என்னை பொறுத்த மட்டில் மிக மிக மோசமாக இந்த சூழ்நிலையை அவர்கள் கையாண்டு இருக்கிறார்கள். இதை நீங்க பிளேம் கேம்னு சொல்லுங்க, என்ன கேம்னு சொல்லுங்க, ஆனா என்னை பொறுத்த மட்டில் மாநில அரசு, இன்னைக்கு நான் மற்ற மாநிலங்களை பற்றி ஒரு உதாரணம் சொன்னேன். ஒரு எச்சரிக்கை வந்த உடனே எந்த அளவிற்கு மக்களை அவர்கள் அப்புறப்படுத்தி அவர்களை பாதுகாத்திருக்கிறார்கள், எந்த நடவடிக்கையும் இங்கே இல்லை என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஆக மாநில அரசு நிச்சயமாக இதை கையாள்வதில் தோல்வி அடைந்திருக்கிறது. இன்னொன்னு சொல்றாரு முதலமைச்சர், சென்னை மக்களை எப்படி மீட்டெடுத்தோமோ அதே மாதிரி தென்பகுதி மக்களை மீட்டெடுப்போம். சென்னை நீங்க மீட்டெடுக்கலங்க, சென்னை மக்கள் தானாகவே மீண்டு எழுந்தார்கள். இங்கேயும் மக்கள் தானாகவே மீண்டு எழுந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால அவங்க தன்னம்பிக்கையில தானாக நம்பிக்கை வைத்து தன்னம்பிக்கையில மீண்டெழுகிறார்களே தவிர அரசாங்கத்தின் உதவியினால் மீண்டெழுகவில்லை என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 12 கோடி முதல்ல கோரம்பள்ளத்துக்கு, அப்புறம் 10 கோடியாம். இந்த கோடியெல்லாம் எங்க போச்சு? நீங்க கோடி எல்லாம் கரெக்டா பள்ளத்துக்குள்ள போயிருந்ததுன்னா, குளத்துக்குள்ள போயிருந்ததுன்னா சரியா இருந்திருக்கும். சில பேர் குடலுக்கு போயிருந்தா நான் என்ன பண்றது? ஆக குளத்துக்குள்ள உண்மையாகவே கோடி கோடியா நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள், பல கோடி மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. அப்ப இதுவே நீங்க, நான் சரியா கேள்வி கேட்கிறீங்க, கேள்வி கேட்கப்படணும். நீங்க வந்து தூர்வாடுறேன் தூர்வாடுறேன்னு சொல்றீங்களே, யாரு வாடுறா? தூர் வாடுறீங்களா, நீங்க வாரிக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் கேள்வி வரணும், ஒயிட் பேப்பர் வேணும். நீங்க என்ன பண்ணீங்க இது வரைக்கும்? தென்பகுதி மக்களுக்கு தொலை தூர நடவடிக்கைகள், தொலைநோக்கு நடவடிக்கைகள் என்ன எடுத்தீர்கள்? மழை வந்தா என்ன செய்யணும், மழை வரலன்னா நான் என்ன செய்ய போறேன்? ஆக இந்த திட்டமே தென்பகுதி மக்களுக்கு இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.